தளபதியார் அவர்களும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எனக்கு வழங்கிய தமிழ்நாடு உணவு வாரியத்தினுடைய தலைவராக பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தந்து நம்முடைய இயக்கத்தை உருவாக்கிய அண்ணா அவருடைய திருவுருவச் சிலைக்கு மரியாதை அணிவித்து அதற்கு பிறகு கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் வரவேற்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்வதை பார்க்கின்ற போது இந்த இயக்கம் இன்றும் பட்டு போகாமல் வருகிற தேர்தலில் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய தலைவருடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் நம்மளுடைய பணிகள் அமைந்தாக வேண்டும். சிலரை போன்று இவரிடத்தில் பேச வேண்டாம், அவரிடத்தில் பார்க்கக்கூடாது என்று சொல்லக்கூடியவன் நான் அல்ல. இந்த இயக்கத்தை எப்படி மதிக்கக்கூடியவர்களாக இருந்தாக வேண்டும். அதே போன்றுதான் இதே மாநகராட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வரவேற்பு விழா நிகழ்ச்சி இந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இதுவரையிலும் எந்த நகர செயலாளரும் செய்யாத சாதனை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜன் அவர்கள் 100 பொதுக்கூட்டங்களை ஒரு ஆண்டு காலத்திற்குள்ளாக நடத்தி தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் பாராட்டை பெற்றவர்கள். இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு செயல்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அன்றைக்கு ராஜன் அவருடைய தலைமையில், நான் கூட அவருடைய தலைமையின் கீழ் தான் அன்றைக்கு அந்த போராட்டத்தில் எதிர்த்து நின்று அவர்கள் சீர்வைக்க வருகின்ற போது எதிர்த்து நின்றவர்கள் நாங்கள். இன்றைக்கு அதையெல்லாம் அந்த வரலாறெல்லாம் தெரியாதவர்கள் இன்றைக்கு அந்த அலுவலகத்தில் இருந்து கொண்டு எதை வேண்டுமானாலும் இது நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நான் தெரியப்படுத்திவிட்டுதான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றேன். இனி திராவிட முன்னேற்ற கழகம் தான் நமது உயிர். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக அதை தலைவரிடத்திலே கொண்டு செல்லக்கூடிய ஒருவராக இருந்து தொண்டனை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு தொண்டனுக்கு ஒரு சோழன் என்று சொன்னால் அந்த தொண்டனை சந்தித்து உற்சாகப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பணியாற்றி வருகிற தேர்தலில் நீங்கள் எல்லாம் பணியாற்றுவதன் மூலமாக ஏதோ சுரேஷ்ராஜன் நினைச்ச உடனே 6 தொகுதிகளை வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு கழகத்தினுடைய தொண்டர்களும் நினைத்தால்தான் 6 சட்டமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற்று நம்முடைய தலைவர் காலடியில் வைக்க வேண்டும் என்று கேட்டு வருகை உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.